வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரதான முதன்மையான பணி என்ன என்பதை நாம் நமக்கு மத்தியில் பகிர்ந்து கொண்ட போது, யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அவர்கள் உம்மத்திற்கு குர்ஆனை ஓதி காண்பிப்பார்கள் என்பதாக நாம் நேற்றைய தினம் தெரிந்து கொண்டோம். இப்போ குர்ஆனை ஓதுவது, அதை ஓதி காண்பிப்பது பாரம்பரியமாக தொன்று தொட்டு வந்து கொண்டிருக்கிறது. எப்படி இன்று மக்தபுகளில் மதரசாக்களில் அந்த கற்பதும் கற்றுக் கொடுப்பதும் நடக்கிறதோ, இது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த மஸ்ஜித் நபவியிலே, அதே போல அந்த திண்ணை திண்ணை தோழர்களுக்கு அஸ்ஹாபு சுப்பா என்று சொல்வோமே, அந்த மதரசாவுடைய மாணவர்களுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த வழியில் குர்ஆன் அப்படியே பயணித்து இன்று வரை நமக்கு அது எப்படி இறங்கியதோ அப்படி வந்திருக்கிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் இந்த குர்ஆனை நாங்கள் தான் இறக்கினோம், அதை நாங்கள் தான் பாதுகாக்கிறோம் என்று சொல்கிறாங்க. எப்படி பாதுகாக்கிறான்? இப்படி பாரம்பரியமாக அதை தொடர செய்வதை கொண்டு. குர்ஆன் பாருங்கள், என்று இறங்கியதோ அன்னைக்கு அது ஓத தொடங்குச்சு. ஒரு நாள் கூட ஓய்வில்லாமல் அந்த குர்ஆனை அடுத்து அடுத்து அடுத்தடுத்து ஓத ஓதி கொடுக்கப்பட்டு ஓதப்பட்டு இன்று வந்து கொண்டிருக்கிறது. இது கியாமத்து வரை தொடரும். காரணம், அல்லாஹ்வுடைய வேதத்தை பாதுகாப்பதற்கு அவர் பொறுப்பெடுத்திருக்கிறான். அதற்கான சோர்ஸ், அதற்கான வழி என்பதை இப்படித்தான் ஆக்கி தந்துள்ளார். இது நேற்று நாம் தெரிந்த விஷயம். இன்று எப்படி ஓதுவது, எப்படி ஓதி கொடுப்பது என்று சொன்னால், இன்னைக்கு தொழுகையில ஒரு சூறா ஒரு ஆயத்து வருது, சூரத்துல் முஸம்மில் நாம் என்று ஓத கேட்டோம். அதிலே அல்லாஹ் சொல்வான், வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, குர்ஆனை நிறுத்தி நிதானமாக ஓதுங்கள். இது அந்த ஆயத்திற்கு வழக்கம். இதிலிருந்து நமக்கு என்ன புரிகிறது? குர்ஆனை ஓதுகிற முறைகளில் முதல் முறை நிறுத்தி நிதானமாக ஓத வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஜிப்ரீலுடைய வருகைக்கு முன்னால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகைக்கு முன்னால் யாரிடத்திலும் சென்று அவர்கள் ஓதி படிக்க தெரிந்து கொள்ள இல்லையா? அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டி அணைத்து ஓதுங்கள் என்று சொல்லும் போது பின்பு ஓத தொடங்கினார்கள். ஆனாலும் நாயகத்திற்கு உள்ளூர ஒரு பயம் இருந்தது. எங்கே ஜிப்ரீல் நமக்கு ஓதி காண்பிக்கிற அந்த வசனங்கள் மறந்து விடுமோ என்பதை யோசித்து சற்று வேகமாக ஓதுவார்கள்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதி காண்பிப்பதை அவர்கள் அடுத்த வசனத்தை ஓதுவதற்கு முன்பு இதை இன்னொரு முறை வேகமாக ஓதிக்கொள்வார்கள். அந்த நாவை அசைக்கக்கூடிய அந்த விதத்தை அல்லாஹ் சொல்றான், லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி. நாயகமே, வேகமாக ஓதுவதற்காக உங்களுடைய நாவை நீங்கள் அசைக்காதீர்கள், வேக வேகமாக ஓதாதீர்கள் என்று அல்லாஹ்வே அங்கே சொல்கிறான். லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி. நீங்கள் குர்ஆனை வேகமாக ஓதணும் என்பதற்காக நாவை அசைக்காதீர்கள், நிறுத்தியே ஓதுங்கள். இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா. நம்முடைய பொறுப்பு அந்த குர்ஆனை உங்களுடைய கல்விலே பதிய வைப்பதும் அதை ஓத வைப்பதும் நம்முடைய பொறுப்பு என்று அல்லாஹ் சொன்னான். அப்படியானால் இந்த முஸ்லிம் சமுதாயம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, குர்ஆனை ஓதக்கூடிய விதத்தில் நிறுத்தி நிதானமாக தஜ்வீது முறைப்படி ஓத வேண்டும். தஜ்வீது என்று சொன்னதும் நாம் நினைச்சிடக்கூடாது, அது ஒரு தனி கலையாயிற்றே, அதன் அடிப்படையில் ஓதுவது என்று சொன்னால் அது காரிகளுக்குத்தானே வசப்படும், நம்மை போல பொதுமக்களுக்கு அது எப்படி தஜ்வீதினுடைய முறைப்படி ஓதப்படும் என்று சொன்னால், தஜ்வீதிலேயே ஆரம்ப கட்ட தஜ்வீத் என்றும் அதை அடுத்து அடுத்த கட்ட தஜ்வீத் என்றும் இருக்கிறது. ஆரம்ப கட்ட தஜ்வீத் என்ன தெரியும் இல்லையா? அதாவது எழுத்துக்களை அது எங்கிருந்து வெளியாகிறதோ அங்கிருந்து வெளியாக்கி ஓதுவது. இது லேசுதான், கஷ்டமெல்லாம் இல்லை. நமக்கு மற்ற எந்த அரபி வாசகங்களையும் படிப்பது சிரமமாக இருக்கும், ஆனால் குர்ஆனை ஓதுவது சிரமமே இருக்காது. நீங்கள் பாருங்கள், மக்தபிலிருந்து நாம ஓத தொடங்கிட்டோம்னு சொன்னா சிறுபிராயத்திலேயே நாம வந்து அந்த சின்ன சின்ன ஜுசுகளிலிருந்து தொடங்கி எஸ்ஆர் குர்ஆன், அதை அடுத்து அல்ஹம்து ஜுசு, அதை அடுத்து குர்ஆன், அப்படி நாம வரும்போது குர்ஆன் ஓதுவது ரொம்ப அல்லாஹ் நமக்கு இலகுவாக ஆக்கிடுவான். இது அல்லாஹ் தாங்க சொல்றான், வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ரி, நாங்கள் குர்ஆனை ஓதுவதற்கும் சிந்திப்பதற்கும் இலகுவாக ஆக்கி தந்துள்ளோம் என்று சொல்கிறான். அப்ப குர்ஆனை ஓதுவது சிரமம் ஒன்றும் இல்லை. எப்படி ஓத வேண்டும்? அந்த எழுத்துகள் எங்கிருந்து வெளியாகிறதோ அங்கிருந்து வெளியாக்கி ஓத வேண்டும். ஒரு சின்ன ட்ரை, உலகத்தில் எதுவுமே சிறியதொரு முயற்சி இல்லாமல் சிறியதொரு உழைப்பு இல்லாமல் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப குர்ஆனை ஓத தொடங்குகிற போது சிறியதொரு முயற்சி மேற்கொண்டு அந்த எழுத்துக்களை வெளியாகக்கூடிய இடத்திலிருந்து வெளியாக்கி ஓதினால் அப்படியே அழகாக தஜ்வீது முறைப்படி ஓதும். இதுதான் வரத்திலில் குர்ஆன தரத்தீலா. குர்ஆனை நிறுத்தி நிதானமாக ஓதுங்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஓதி காண்பிக்கிற அந்த தோற்றம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அழகாக ஒரு வசனத்தை மூன்று முறை அப்படியே ஓதி காண்பிப்பார்கள். சில சஹாபாக்களுக்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே மனப்பாடமாயிரும், அங்கேயே அப்படியே மனநமாயிரும். காரணம், இவ்வளவு நிறுத்தி நிதானமா ஒரு ஆயத்தை வந்து ஒன்றுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூன்று தடவை ஓதி காண்பிக்கிற போது அல்லாஹ் அதை இலகுவாக ஆக்கி தந்துவிடுகிறான். இஸ்லாமிய பெரியவர்களே, குர்ஆனை ஓதுவது ஒரு பாரம்பரியம் என்று சொன்னால் அதை நிறுத்தி ஓதுவது என்பது நமக்கான கடமை.
அதை நிறுத்தி ஓதியே பழக வேண்டும். காரணம், வேகமாக ஓதுவதனால் சில சமயத்தில் நம்மால் அதை முறையான முறையில் ஓத முடியாமல் போகலாம். அப்ப சஹாபாக்கள், தாபியீன்கள், அதை அடுத்து வந்த பெருமக்கள் எல்லாம் குர்ஆனை நிறுத்தி ஓதி நமக்கு பழகி தந்தார்கள். அல்லாஹ் அதை ஓதுவதற்கு இலகுவாக ஆக்கி தந்து எல்லோருக்கும் அதை லேசாக ஆக்கி தந்திருக்கிறான். குர்ஆனை பற்றி நாம ரெண்டு சிந்தனை உள்ளத்தில் வைக்கணும். ஒன்று, ஓதுவதற்கு லேசானது. மற்றொன்று, கருத்துகளால் கனமானது. கருத்துகளால், தத்துவங்களால் அது ஒரு கனமான வேதம். அது பார்ப்பதற்கு முப்பது வால்யூம், முப்பது ஜிசுகள் போல தெரிகிறது. ஆனால் ஒரு ஆயத்திற்கு விளக்கங்கள் எழுத தொடங்கினால் எழுதிக்கொண்டே போகலாம். இன்னைக்கெல்லாம் தப்சீர்கள் எவ்வளவோ இருக்கு. அத்தனை தப்சீர்களுமே இந்த முப்பது ஜிசுவுக்கு உள்ளதால தவிர முப்பது முப்பதாவது ஜிசுவுக்கு மேல இருக்கும் இல்லை. முப்பது ஜிசுவுக்கு உண்டான தப்சீர்களை அப்படியே பக்தி பக்தியாக பக்கங்கள் பக்கங்களாக ஆயிரக்கணக்கான பக்கங்கள் எழுதியிருக்கிறாங்கன்னு சொன்னா, அப்ப குர்ஆன் என்பது அது கருத்துகளால் தத்துவங்களால் மிக கனமானது. அதை நாம் எப்படி வழங்கணும்? அல்லாஹ்வுடைய வேதம் அது உயர்ந்தது, உம்மத்திற்கான சகல செய்திகளையும் உள்ளடக்கியது. அந்த வகையில் அது கனமான வேதம். அதனாலதான் நாயக்கல்லாஹ் அவங்களுக்கு வஹி வந்துச்சுன்னு சொன்னா அந்த வஹியினுடைய கனத்தை தாங்க முடியாமல் அப்படியே வியர்த்து கொட்டிவிடும். யாருடைய மடியிலாவது அல்லது யார் மீதாவது கை வைத்திருந்தால் அந்த நேரத்தில் வஹி வருகிற போது யாருடைய தொடையின் மீதாவது யாருடைய காலியாவது நாயக்கல்லாஹ் கை வைத்திருந்தா அந்த சஹாபி சொல்றாங்க, யாரோ ஒரு சஹாபி பேர் ஞாபகம் இல்லை, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அவர்கள் என்னுடைய தொடையில் அவர்கள் உட்கார்ந்திருக்கிற போது, என்னுடைய காலில் உட்கார்ந்திருக்கிற போது அவர்களுக்கு வஹி வந்தது. எனக்கு என்னுடைய கால் உடைந்தது போல் ஆகிவிட்டது. நபி ஒன்றும் அவ்வளவு கனம் இல்லை, பெரிய வெயிட்ஃபுல்லான மனிதர் அல்ல. அப்ப அந்த வெயிட் எங்கிருந்து வந்துச்சுன்னு சொன்னா அந்த வஹி இறங்குன்னு அந்த வெயிட். அல்லாஹ் சொல்வான், அதுவும் இன்றைய சூரத்துல் முஸம்மிலில் ஓதினோம், இன்னா சனுல்கி அலைக்க கௌலன் சகீலா, நாங்கள் உங்கள் மீது போடு போட இருக்கிறோம், போடுகிறோம் கனமான வார்த்தைகளை. அப்படின்னா கருத்தாழமிக்க தத்துவங்கள் நிறைந்த வார்த்தைகளை அல்லாஹ் இந்த குர்ஆன் வழியாக நமக்கு தந்திருக்கிறான். அப்ப நாம முஸ்லிம் சமுதாயம் குர்ஆனை விட்டு தூரமாகிவிடக்கூடாது. குர்ஆனை ரெண்டு விதமாக அணுக வேண்டும். ஒன்று, அது நமக்கான எல்லா செய்திகளையும் பேசுகிறது, அதில் இல்லாத ஒன்று செய்தி கிடையாது. ஒரு மனிதர் குர்ஆனை வைத்துவிட்டு வேறொரு கிதாபின் வழியாக வேறொரு நூலின் வழியாக நேர்வழியை பெற முடியுமா என்று சொன்னால் பெற முடியாது. காரணம், குர்ஆன் மட்டும்தான் நேரிய வழியை காண்பிக்கிறது. இன்ன ஹாதல் குர்ஆன் யஹ்தி லில்லதி ஹிய அக்வம், எல்லாமே குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான். இந்த குர்ஆன் நேரிய வழியை, உறுதியான வழியை காண்பிக்கிறது. இப்ப இதை தவிர்த்து விட்டு, இதை ஒதுக்கி வைத்து விட்டு நம்மால் நேர் வழியில் நடக்க முடியுமா என்று சொன்னால் முடியாது. அவ்வளவு அற்புதமான வேதம். பாரசீக தேசத்தை வெற்றி கொண்ட போது அங்கே இருந்த அந்த சஹாபாக்கள் சில நூல்களை பெற்றுக் கொண்டார்கள். அந்த நூல்களிலே நல்ல பல கருத்துகள் இருந்தது. சில புத்தகங்களை பெற்று நல்ல பல நல்ல கருத்துகள் இருந்துச்சு. அதையும் நம்ம எடுத்துட்டு போகலாமாங்கிற யோசனையில உமர் ரலியல்லாஹு இடத்துல செய்தி கேட்ட போது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ் நமக்கு குர்ஆனை கொடுத்து இதையெல்லாம் விட்டும் தேவையற்றவர்களாக ஆக்கிவிட்டார். அல்லாஹ் நமக்கு குர்ஆனை தந்து மற்ற எல்லா மற்ற எந்த தத்துவ பேழைகளும் வேண்டியதில்லை, எந்த தத்துவ கருத்துகளும் வேண்டியதில்லை. குர்ஆன் சொல்லுகிறது. குர்ஆனுக்கு முன்னால் எதுவும் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அப்படியானால் இந்த குர்ஆனை நாம் எப்படி பார்க்க வேண்டும்? அது கருத்துகளாலும் தத்துவங்களாலும் ரொம்ப கனமானது, உயர்ந்தது, ஓதுவதற்கு இலகுவானது. நாம் ஓத தொடங்க வேண்டும், அதுவும் நிறுத்தி ஓத வேண்டும். நபி அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுட்டி காட்டி உம்மத்திடத்திலே சொல்வார்கள், உங்களில் யாராவது குர்ஆனை எப்படி இறங்குச்சோ அப்படி ஓதணும் என்று ஆசைப்பட்டால் அவர்கள் இதோ இந்த அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் ஓதுவதை போல ஓதட்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை குர்ஆனுடைய வசனங்களை என்றென்றும் நம்முடைய நாவில் உச்சரித்துக் கொண்டே இருக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. அதன் கருத்துக்களை, அதன் தத்துவங்களை சிந்தித்து செயல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.